வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். அதிமுக வடலூர் நகர கழக நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதிமுக கடலூர் தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட வடலூர் நகர கழக நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் வடலூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வடலூர் நகர செயலாளர் சி எஸ் பாபு தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சொரத்தூர் ராஜேந்திரன் மற்றும் கழக அமைப்பு செயலாளர் டாக்டர் கோபால் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் தங்கள் வார்டுகளில் வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல், வாக்காளர் பட்டியலில் இறந்தவர்கள் பெயர் நீக்கப்பட்டதை உறுதி செய்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளவும், தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்று வரும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைத்து அதிகப்படியான உறுப்பினர்களை அதிமுகவில் இணைத்து வருகின்ற தேர்தலில் பெருவாரியான வித்தியாசத்தில் அதிமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து வடலூர் பகுதியில் உள்ள இருபத்தி ஏழு வார்டு பகுதிகளுக்கு புதியதாக அமைக்கப்பட்டுள்ள பூத் கமிட்டி நிர்வாகிகள் சரிபார்ப்பு உள்ளிட்ட பணிகள் நடைபெற்றது. மேலும் கூட்டத்தில் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் கிருஷ்ணன், முன்னாள் நகர கழக செயலாளர் ஏ கே தனபால், முன்னாள் நகர கழக செயலாளர் எஸ் ராமலிங்கம், பொருளாளர் கே நடராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் A C Balu, M P K Sathyakala Rajasekaran, P Rajaraman, Ranjani Ramamurthy, நகர இணை செயலாளர் கஸ்தூரி பக்தவத்சலம், நகர கழக தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட அதிமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று இந்த மாவட்டத்தினுடைய உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து உங்களுடைய ஆதார் எண்களை, புகைப்படத்தை, உங்களுடைய உறுப்பினர் அட்டை எண்களை, முகவரியை எல்லாவற்றையும் பெற்று உங்களுடைய சம்மதத்தையும் கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று இந்த மாவட்டத்தினுடைய பாக கிளைகளை அமைப்பதற்காக அருமை அண்ணன் அவர்கள் இரண்டு பேரும் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சீரோடும்.